Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முரல் meen kulambu தான் பார்க்க போகிறோம். இது நான் பண்ணலை, நம்ம ஏஞ்சல் பாப்பா ரொம்ப நாள் அம்மா நான் சமைக்கிறேம்மா எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அவங்க பண்ணாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
3 ஸ்பூன் ஆயிலை எடுத்து ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகிட்டு வெந்தயம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெந்திருச்சு. இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 தக்காளி போட்டுக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். கூட ஒரு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுலாம். புளியை கரைச்சி குழம்பு மசாலா பச்சை மிளகா போட்டுருக்கேன். அதை இப்போ ஊற்றிடலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கொதிச்சு புளியோட பச்சை வாடெல்லாம் போயிடும். உப்பு மசாலா மஞ்சள் போட்டு வர வச்சு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். குழம்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தேங்காய், சீரகம், வெங்காயம் பூண்டு போட்டு அரைச்சிருக்கோம். 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இப்போ ஸ்டவ்வை கம்மி பண்ணிட்டு நம்ம மீனை எடுத்து போடலாம். இப்போ 2 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் meen kulambu. மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சுவையான meen kulambu ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.